விஜய் வாழ்க, அஜித் வாழ்க. You know நீங்க எப்ப வாழ போறீங்க?
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
Welcome to News Picks India win big screen diaries.
இந்த ஷோல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற செக்மெண்ட் வந்து என்ன நடக்குது. இதுல வந்து நம்ம சினிமால வந்து அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம்.
Yes, ah
நம்ம தளபதி இருக்காருல்ல, ஃபர்ஸ்ட் லுக் வந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க. அந்த போஸ்டர்ல என்ன இருந்துச்சு?
செல்ஃபி எடுக்கிறது இருந்துச்சு.
ஆனா அதை விட ஒரு பெரிய ஒரு போஸ்டர் வந்து செகண்ட் லுக் தான். அது வந்து எவ்வளவு ஒரு ஐகானிக்கான போஸ்ட். அப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நான் ஆணையிட்டல் அப்படின்ட்டு. இப்போ வந்து எல்லாருமே வந்து சாட்டை எடுத்து நாட்டை திருத்து அப்படின்னு சொல்லிட்டு எடிட்லாம் பயங்கரமா போயிட்டு இருந்தது. ஃபர்ஸ்ட் லுக் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பி, ஓகே அண்ணனோட செல்ஃபியோட இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மேட்ரே செகண்ட் லுக் தான். எல்லாருமே வேற லெவல் இன்டர்நெட்லாம் பயங்கரமா தெரிச்சு விட்டாங்க அதை வச்சு.
கிரவுண்டில் இருக்கிற ஆயிரக்கணக்கான உயிர் இப்போ உங்கள் கையில் தான். Good luck.
And அது மட்டும் இல்லாம தளபதியும் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னு சொல்லி நம்ம ஜனநாயகம் படத்தோட டைரக்டரும்,
அந்த டைட்டிலும் பாருங்க, ஜனநாயகன்.
ஆனா அது அவரோட கடைசி படம் இல்ல, அடுத்தது அவரு தானே இந்த ஜனநாயகத்தை காப்பாத்த போறாரு,
ஆமா,
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து கொடுத்திருக்காங்க. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய பத்தினதா இருக்கணுமா, அதுவும் ரொம்ப கமர்ஷியலான மூவியா இருக்கணுமா, அதுல அரசியலை பத்தியோ இல்ல யாரையாவது தாக்கியோ எந்த ஒரு கண்டென்ட்டும் வரக்கூடாது. ஏன்னா இந்த படத்தை என்னோட ரசிகர்கள் மட்டும் இல்லாம அரசியலை சேர்ந்தவங்களும் பார்ப்பாங்க, அதனால இந்த படம் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு கமர்ஷியல் படமா மட்டும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தளபதி வந்து டைரக்டர் கிட்ட கேட்டிருக்காரு.
ஆனா அங்கங்க அந்த பொலிட்டிக்கல் விஷயம்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா டைட்டிலே அந்த போஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது தெரியுது.
இருக்கும், பின்ன இல்லாம இருக்குமா?
வசதி மட்டுமா நீ சோக்கா இருக்க ஜீவா ஏண்டா பக்கடா.
ஆல்ரெடி அஜித்துக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தெரியும்ல, அதுவும் ஆர்ட் கேட்டகரியில அவருக்கு வந்து பத்மபூஷன் விருது கொடுக்கறதா சொல்லியிருந்திருக்காங்க.
தெரியும்.
ஸோ அதுக்கு இப்போ எல்லா செலிபிரிட்டிஸும் அவருக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ஏதோ ஒரு படத்தோட ஷூட்டிங்காக ஏர்போர்ட்ல இருந்து வந்திருக்காரு. வந்தப்போ அவர்கிட்ட இந்த நியூஸை பத்தி கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு சூப்பர் ஸ்டார் வந்து அவருக்கு கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்திருக்காரு.
ஆமா
அதே வகையில தான் இப்போ நம்ம எஸ்கேவும் ஒரு திறமையான நடிகரா வந்துகிட்டே இருக்காரு. நம் ஆல்ரெடி வந்து தளபதி அவர் கையில துப்பாக்கியை கொடுத்ததுல இருந்து அவர்தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அமரன் படம் அமைஞ்சிருச்சு. அடுத்த படமுமே வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போஸ்டர் வந்து பராசக்தி போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு.
சூர்யா மிஸ் பண்ண படம் தானே அது.
ஆக்சுவலி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த டீசர் பார்த்து நிறைய பேர் சொல்றாங்க சூர்யா மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது இதுக்கு முன்னாடி படம் வந்து சுதா கொங்கரா அவங்களோட பண்ணாங்க, சூரரை போற்று ரொம்பவே பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது.
ம் தெரியாது.
ஸோ இந்த படத்தை அவர் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் ஓகே. ஆனா எஸ்கேக்கு இது அமைஞ்சது வந்து ஒரு பெரிய பிளஸ் தான்.
ம்
டீசர் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சுது அவர் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரோல்ல நடிக்கிறார் அப்படின்ட்டு. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதோ போராட்டம் பண்றாங்க, அதுல வந்து இவர் வந்து தலைவரா இருந்து அவங்கள லீட் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ஓகே,
கொஞ்சம் அப்படியே எயிட்டிஸ் நைன்டிஸ் அந்த ஒரு சாயல்ல இருக்கு அந்த டீசர் பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம இந்த பராசக்தி அப்படின்ற டைட்டில் வந்து இங்கேயுமே டைட்டில் நோட் பண்ணும். ஏன்னா இது வந்து சிவாஜி கணேசன் அவர்களோட ஃபர்ஸ்ட் படத்தோட டைட்டில்.
ஃபர்ஸ்ட் படத்தோட டைட்டில்.
அது ரொம்ப ஒரு பெரிய படம். அந்த படத்தோட டைட்டில் வந்து இப்போ எஸ்கே அவர்கள் படத்துல வச்சிருக்காங்க. இன்னொரு கான்ட்ரவர்சியும் இதுல போச்சு. என்ன கதைனா, விஜய் ஆண்டனி சார் இருக்காருல்ல, அவரோட படத்துக்குமே வந்து தெலுங்குல அப்கமிங் மூவில வந்து பராசக்தி அப்படின்றதான் வச்சாங்களாம்.
ஆ
தமிழ்ல விஜய் ஆண்டனியோட படத்துக்கு வேற டைட்டில் இருக்கு, பட் தெலுங்குல போகும்போது பராசக்தி அப்படின்ற டைட்டில்ல போற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்டே வந்து விஜய் ஆண்டனி வந்து நோட்டீஸ் மாதிரி ஒன்று விட்டுருந்தாரு, நாங்களா ஏற்கனவே பராசக்தி அப்படின்ற டைட்டில் வாங்கிட்டோம், பட் இப்போ திருப்பி வந்து எஸ்கே அவர் படத்துல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் ரெண்டு பேருமே ரெண்டு படக்குழுவினருமே பேசி இதை ஒரு முடிவுக்கு எடுத்துட்டு வந்துருவாங்க. யாருக்கு இந்த டைட்டில் போகுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஃபைனலா பாப்போம், இது வந்து எஸ்கேக்கு பராசக்தின்னு வருதா இல்ல விஜய் ஆண்டனிக்கு பராசக்தின்னு வருதா அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு எஸ்கே அவர்களுக்கு தான் இது போகும்னு நினைக்கிறேன்.
இதுல முக்கியமான மேட்ரே நீ சொல்ல மறந்துட்டியே.
என்னது
இதுல நம்ம ஹீரோயினா அவங்க கிஸ் கிஸ் அவங்க நடிக்கிறாங்க,
அது ஓகே, பட் அது பத்தாததுக்கு வந்து I think அந்த டீசர் பார்க்கும்போது வில்லன் வந்து நம்ம ravimohan அவர்கள் தான், ஜெயம் ரவி இல்ல, ravimohan.
ravimohan.
ஆமா, அதர்வாவும் இதுல நடிக்கிறாரு.
ஆமா, இப்போ
சோ அந்த காம்போவே வந்து வேற லெவல்ல இருக்கு.
நீ ஃபர்ஸ்ட் வந்து ravimohan சொல்லும்போது நான் யாருடா அது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
யாரு? ஆமா,
அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது ஜெயம் ரவி வந்து அவரோட பேரோட ஜெயம்ன்ற சர்ஃப் பேரை எடுத்துட்டு ravimohan வைங்க அப்படின்னு சொல்லி அவரு சொல்லியிருந்தாருல்ல.
பேரை மாத்திட்டாரு ravimohan.
அதுக்கப்புறமா தான் எனக்கு நோட்டீஸ் ஆச்சு அது.
ravimohan அவர்களோட அடுத்த படமுமே வந்து அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவும் ரிலீஸ் ஆயிருக்கு.
டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் ஓகே.
அதுலயுமே வந்து அவரோட பேரை வச்சு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அது பார்க்கும்போதே வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜானர் படமா தான் இருக்கும் அப்படின்னு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு இதுவரையுமே வந்து அவர் காப்பா நடிச்சிருக்காரு. பட் பொலிட்டிக்கல் ரீதியா எனக்கு தெரிஞ்சு எதுவுமே நடிச்சது இல்ல.
நடிச்சது இல்ல.
மேபி இது கொஞ்சம் ஸ்ட்ராங் கேரக்டரா அவருக்கு இருக்கும்.
அவர் வந்து பாலிடிக்ஸை எதிர்க்கிற மாதிரி நடிச்சிருக்காரு. ஆனா பாலிடிக்ஸா ஒரு பொலிட்டிஷியனா அவர் நடிச்சது கிடையாது இது வரைக்கும்.
ஆஹ் ஆமா, அதுலயுமே அவர் வந்து என்னோட பழைய பேரை தெரிஞ்சுக்க நீங்க ஆவலா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு karathebabu அப்படிங்கிறத அந்த பேரை சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து டைட்டிலா வச்சிருக்காங்க.
உம் எஸ்,
பதினேழு வருடங்களுக்கு முன் மக்களால் எனக்கு கொடுக்கப்பட்ட பெயர் அது. அந்த பெயர்தான் இன்று உங்கள் முன் என்னை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது.
ஜெயம் ரவிக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல சக்சஸ் படமா அமையணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாமே காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவரோட சைரன் படம் ஃபிளாப் ஆச்சு, அதுக்கப்புறமா பிரதர் படமும் பெருசா போல, அண்ட் இப்போ காதலிக்க நேரமில்லை படமும் தேட்டர்ல போய்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் அந்த படத்துக்கு நிறைய கான்ட்ரோவர்சிஸ் அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சு.
யா,
நெக்ஸ்ட் வர்ற அந்த படம் வந்து அவருக்கு நல்ல படமா அமையணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க.
அவர் பேரும் மாத்திட்டாரு. பிளஸ் அவர் பர்சனல் லைஃப் நடந்த கான்ட்ரவர்சி அதெல்லாம் சேர்த்து ஒரு ஒரு புதுசா ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம்.
எஸ்
அவர் படங்கள் சூஸ் பண்ற விதமாக இருக்கட்டும், நான் வந்து ஒரு கம்பேக் மாதிரி ஒரு ரீஸ்டார்ட் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருந்தாரு.
எஸ் இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா காஞ்சனா ஃபோர் ஃபோரை பத்தியே ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னா, ஆல்ரெடி இந்த படத்துல வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காஞ்சனா ஃபோருக்கான ஷூட்டிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த படத்துல நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இருக்காரு. பிளஸ் தில்பார் பாட்டு பத்திருக்கியா,
தில்பார் கேட்டிருக்கேன்.
கேட்டிருக்கியா? அதுல ஒருத்தவங்க ஆடுவாங்களே, தில்பார் தில்பார் தில்பார்.
ம், நான் அவங்களோட ஓ சாக்கி சாக்கி பாட்டு தான். இது வேணாம் ப்ளீஸ், அவங்க நல்லா ஆடுவாங்க, இது வேணாம். நான் வந்து அவங்களோட ஓ சாக்கி சாக்கி சாங் கேட்டிருக்கேன், அது நல்லா இருக்கும்.
அந்த நூரா படேக்கி அவங்க பேரு, அவங்க தான் இந்த படத்துல ஜாயின் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுடைய tamil டெபியூ படமா இருக்க போகுது.
Okay, super. Actually இப்போ இந்த அரண்மனையும் சரி காஞ்சனாவும் சரி ஃப்ரான்ச்சைஸ் அப்படியே போயிட்டு இருக்கும்.
ஆமா, ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு அப்படியே வரிசையா வந்துகிட்டு இருக்கோம்.
ஒரு ஹாரர் காமெடியில ரெண்டு பேருமே குட் movies தான் கொடுத்துட்டு இருப்பாங்க வருஷம் வருஷம்.
எஸ், அது மட்டும் இல்லாம அந்த வகையில வந்து இப்போ புஷ்பா படமும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி புஷ்பா ஒன்னு வந்துச்சு, இப்போ புஷ்பா டூ வந்துச்சு, இப்போ புஷ்பா த்ரீ அந்த மாதிரி எடுக்க போறாங்கன்ற மாதிரி அதுக்குமே நிறைய விஷயங்கள் வந்துச்சு. இப்போ எதுக்காக நான் புஷ்பாவை பத்தி பேசுறேன் அப்படின்னா, நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஜனவரி முப்பதாம் தேதி அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
ரைட்.
அதனால ஓடிடில நிறைய தடவை பாக்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்கலாம் நெட்ஃபிளிக்ஸ் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி புஷ்பா டூவை பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி புஷ்பா டூ பத்தின அப்டேட்டும் வந்திருக்கு.
இப்போ ஏற்கனவே வந்து dhanush அவர்கள் லைன் அப்ல வந்து குபேரா, இட்லி கடை.
இரு இரு இப்படி இப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம் சரி சரி.
ஆல்ரெடி வந்து நம்ம நம்ம thalapathyயை பத்தி பேசணும், தலையை பத்தி பேசணும், எஸ்கேவை பத்தி பேசணும், எல்லார பத்தி பேசணும். எஸ்கேவை பத்தி பேசியிருக்கோம்னா அப்ப கண்டிப்பா dhanushஐ பத்தியும் பேசணும்ல.
ஐயோ ரொம்ப
எஸ்,
இதுக்கு என்ன நிறுத்தி இரு இப்படி ஆரம்பிப்போமா? சரி, என்ன கதை அப்படின்னா dhanush அவர்களோட லைன் அப்ல ஏற்கனவே வந்து குபேரா இருக்கு. இட்லி இட்லி கடைக்கு வந்து நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிருக்கேன். ஏன்னா dhanush அண்ட் நித்யா அவர்களோட நித்யா மேனன் அவர்களோட காம்போவே வந்து இதுல நல்லா இருந்துச்சு, திருச்சிற்றம்பலம்.
ஆமா, அதுக்காக தான் ரெண்டு பேரும் அவார்ட்ல வேற வாங்கினாங்க.
ம் ஸ்டார்டிங்ல ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு கொண்டு போயிட்டு கடைசியா லவர் அப்படின்றத முடிச்சாங்க. பட் இதுல இருந்து ஃபுல்லாவே அப்படியே பேரா இருக்கும். வந்து நான் வெயிட் பண்றேன், ஓகே அவங்க பேர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து ஐம்பத்தி அஞ்சாவது படம் வந்து நடிக்க போறாரு dhanush அவர்கள்.
அந்த படத்தை நம்ம அமரன் படத்தோட டைரக்டர் இருக்காருல்ல ராஜ்குமார் பெரியசாமி, அவரோட தான் கமிட் ஆயிருக்காரு. அண்ட் அவரோட ஐம்பத்தி ஆறாவது படத்துக்கும் இப்ப dhanush வந்து கமிட் ஆயிட்டாரு. அது யாரு கூடனா லப்பர் பந்து டைரக்டர் தமிழரசன் பச்சமுத்து அவரு கூட இந்த படத்தை ஐம்பத்தாறாவது படத்துக்கு கமிட் ஆயிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான ஷூட்டிங் எல்லாமே ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, எப்படி dhanush வந்து இத்தனை லைனப் வச்சிருக்காரு, எப்படி எல்லாத்தையும் ஷூட்டிங்கை மேனேஜ் பண்றாரு?
ஏற்கனவே நம்ம வந்து இதை பத்தி பேசியிருந்தோம், dhanush அவருக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுச்சு, நான் நிறைய ப்ரொடியூசர் கிட்ட கமிட்மெண்ட் கொடுத்துட்டு பண்ணல அப்படின்ட்டு.
கொடுக்க
ஸோ அது மாதிரிதான்
எஸ், இப்ப வேற பார்த்தா மறுபடியும் அடுத்தடுத்துன்னு படங்கள் வச்சிருக்காரு, லைனப்ல நிறைய இருந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எப்படி அவர் மேனேஜ் பண்ணுவாரு, எப்படி கால் ஷீட் மேனேஜ் பண்றாரு எனக்கு தெரியல.
அது அவரோட பாடு,
<laughs> நமக்கு என்ன?
அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வந்து simbu அவர்களோட
ஆமா, dhanushஐ பத்தி பேசினா அடுத்தது simbu பத்தி பேசணும்ல.
இது இது வாஸ்தவம். நம்ம லூசு பெண்ணே, அப்புறம் காதல் வராதா, அந்த லைன் அப்ல வந்து இப்போ வந்து ஏண்டி என்ன விட்டுட்டு போன அப்படின்னு ஒரு பாட்டு வந்து அவர் பாடுறதா வந்து அந்த வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சு.
பரவாயில்ல, கண்டிப்பா simbu அந்த பாட்டு பாடி இருக்காரு அப்படின்னா பாட்டுக்காகவே படம் ஃபேமஸ் ஆகும்,
simbu அவர்கள் பா அவர் பாடின most of the breakup songs நல்லா ஹிட் ஆயிடும்.
songs எல்லாமே ஃபேமஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இந்த பாட்டும் ஃபேமஸ் ஆயிரும்.
ம் அதுதான்
இந்த பாட்டால கண்டிப்பா படமும் ஃபேமஸ் ஆகும்.
என்னோட ஃபேவரட் சாங் என்ன தெரியுமா?
என்னது?
simbuவோட பீப் சாங்.
ஐயோ, அந்ததான் தூக்கிட்டாங்களே மொத்தமாவே.
இல்ல என்னன்னா அவ்வளவு நம்ம இதுவா இருந்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை எதிர்த்தோம் கரெக்டா, அப்புறம் ஃபுல்லாவே எதிர்க்கணும். ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அப்ப புரியல இப்ப புரியலன்னு வைப் பண்ணா என்ன சோ எனக்கு புரியலையே மூவிஸ்ல பார்த்தா.
புரியுது. ஆஹ் எஸ், அவரும் அப்படியே அடுத்தடுத்து படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளோட தக் லைஃப்ல கூட சூர்யா இருக்காரு.
ஆமா.
அதனால தக் லைஃப் படத்துக்கெல்லாமும் ஐயோ தக் லைஃப்ல simbu இருக்காரு, அழிச்சிருங்க அழிச்சிருங்க.
தக் லைஃப்ல சூர்யா இருக்காரு.
தக் லைஃப்ல கூட simbu இருக்காரு.
ஆ.
அதனால இவருமே நிறைய படங்கள் மறுபடியும் simbu வந்து கம்பேக் கொடுத்துட்டே இருக்காரு நம்ம tamil சினிமாக்குள்ள.
ஓகே. அது மட்டும் இல்லாம இப்போ கான்ட்ரவர்சியா ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது. வெற்றிமாறன் அவர்களோட ப்ரொடக்ஷன்ல வந்து பேட் கேர்ள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அ டை இது என்னது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு.
ஆஹ் ட்ரைலர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க ஒரு படத்துக்கு.
அதுல வந்து இந்த மாதிரி அ பிராமின் பொண்ணுங்களை நீங்க தப்பா காட்டுறீங்க, அகைன் அதே இஷ்யூ, ஏன்னா அவங்க இன்வால்வ் ஆனா அதே தானே சொல்லிட்டு இருப்பாங்க அந்த மாதிரி. பிளஸ் ட்ரெய்லருமே கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் அந்த மாதிரிலாம் இரு- இருக்கிற மாதிரி மூவில இருக்கிற மாதிரி இருந்தது.
ஆமா,
கமெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லா வந்து வெற்றிமாறன் அவர்களையும் விஜய் சேதுபதி அவர்களையும் போட்டு தாக்கிட்டே இருந்தானுங்க.
ஏன்னா விஜய் சேதுபதி வேற இதுக்கு வந்து சப்போர்ட் தெரிவிச்சிருந்ததுனால விஜய் சேதுபதியும் தாக்குற மாதிரியான மெசேஜஸ் எல்லாம் அதுல இருந்துச்சு, comment எல்லாம் இருந்துச்சு.
ஆஹ்
எனக்கு ஆக்சுவலா அதுல என்னன்னா, பொண்ணுங்களுக்கு காட்டுறதுக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கு, அது எதுக்கு வந்து இந்த மாதிரி ஜேர்னல்ல அந்த பொண்ணை காமிச்சிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு கொஸ்டின் எனக்குமே இருந்துச்சு. பட் எனிவே படம் வந்தாதான் தெரியும் அது என்ன கருத்தை சொல்றதுக்காக காமிச்சிருக்காங்க அப்படின்றது.
அடுத்து நம்ம பிக் ஸ்கிரீன்ல பார்க்க போற செக்மெண்ட் வசூலோ வசூல்.
வசூலோ வசூல்.
இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆன மூவி வந்து குடும்பஸ்தன்.
ம்
ஸோ அதோட வசூல் பத்தி சொல்லுங்க.
குடும்பஸ்தன் படம் ரிலீஸ் ஆகி போன வாரம் தான் அது ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் அந்த படத்துக்கு தேட்டர்ல நல்ல ரெஸ்பான்ஸும் இருந்தது. மணிகண்டன் இந்த படத்துல அகைன் ஒரு ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படம் இப்போதைக்கு ஃபோர் டேஸ்ல வந்து நைன் க்ரோர்ஸ் கிட்ட வசூல் பண்ணியிருக்கு.
Right.
Approximately nine crores four டேஸ்ல இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு.
மணிகண்டன் அவர் அவர்களை பொறுத்தவரையுமே வந்து போனா ஃபீல் குட் மூவி. அவர் அவர் ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ற விதமே அப்படிதான். குட் நைட்டாக இருக்கட்டும்.
ஆஹ்
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது
லவ்வர் படம், ஒரு டாக்ஸிக் love ஸ்டோரி அந்த படம்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க போலயே.
இல்ல அதுல வந்து காமிச்ச ஒரு சில விஷயம்லாம் வந்து நிறைய அப்படியே லைக் பாக்குற மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பார்த்திருப்போம்.
எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான் சொல்றேன், எங்க அடி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆஹ் நிறைய விஷயங்கள் நம்ம அந்த படத்துல பார்த்த மாதிரியே இருந்திருக்கு. நான் வாங்கல, பார்த்தேன். அந்த மாதிரி அடி வாங்குறத நான் பார்த்ததுனால அந்த படம் வந்து எனக்கு ஈஸியா கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு.
ம் ஃபேமிலியா போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு என்டர்டைன்மெண்ட்டா ஃபீல் குட் மூவியா இருக்கும்.
ஆஹ்
அதுக்கு வந்து அவங்க வந்து கேரண்டி. ஸோ அதனால அந்த குடும்பஸ்தனுமே அப்படிதான்.
அதான் அந்த குடு குடும்பஸ்தன் படத்துல கூட ஒரு குடும்பஸ்தனுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள்லாம் இருக்கு, பண கஷ்டம், மன கஷ்டம், இந்த மாதிரி நிறைய கஷ்டத்தை பத்தி மணிகண்டன் ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காரு.
ஓகே, அடுத்து மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் ஹரிபாஸ்கர் அவர்களோட.
ஏ
நான் வந்து ஜம்ப்கட்ஸோட பெரிய பெரிய ஃபேன். நான்லாம் அந்த வீடியோஸ் மிஸ் பண்றேன்.
அப்படியா? நான் பார்த்தது இல்ல.
ஆமா, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? கொரோனா டைம்லலாம் ஃபுல்லா அதெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருந்தது.
அந்த பரிசு என்னன்னு கேட்க மாட்டீங்களோ? என்ன பரிசு சார் அது? எதுக்கு இவனா?
இந்த படத்தோடைய ப்ரொம் இந்த படம் வருது அப்படின்றது நான் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? பிக் பாஸ்ல இவங்க ப்ரொமோஷனுக்காக வந்தாங்க. ஏன்னா இந்த படத்துல ரயான் இருக்காரு அண்ட் லாஸ்லியாவும் இருக்கிறதுனால பிக் பாஸ்க்கு ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தாங்க.
ஓகே, லாஸ்லியா இருக்காங்க.
ப்ரொமோஷனுக்கு வந்ததுனால மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்னு ஒரு படம் வரப்போகுது அப்படின்றத நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த படமும் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ், அது ரிலீஸ் ஆன டேட்ல இருந்து இன்னிய கரண்ட் டேட் வரைக்கும் ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் அப்ராக்சிமேட்லி அந்த படம் வசூல் பண்ணியிருக்கு.
ரைட்டு. அப்ப ரெண்டு படமுமே ஓரளவு நல்லா வசூல் தான்.
ஆ எஸ்,
அடுத்து நம்ம ஸ்கிரீன்ல வர போற செக்மெண்ட் வந்து பாப்கார்ன் டைம்.
பாப்கார்ன் டைம்ஸ்.
பாப்கார்ன் டைம்ஸ உங்களுக்கு வழங்குறதுக்காக வர போறாங்க தனுஷா.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் தனுஷா. இனி வரக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயும் நீங்கள் என்னை பார்க்கலாம். ஆஹ் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தகவல் கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னன்னு தெரியுமா? அதாவது இந்த சினிமா துறை அப்படின்றது இருக்குல்ல, அந்த சினிமா துறை மக்களினுடைய அனைத்து சுக துக்க மகிழ்ச்சி எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய பங்கு வகிக்குதுன்னு தான் சொல்லணுங்க. எல்லா இடத்துலையுமே வந்து சினிமா அப்படின்றது நிறைஞ்சு கிடக்குது. அந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய இருபத்தைந்து வருட காலத்தை நிறைவு கொண்டாடக்கூடிய படங்கள் அப்படின்னுடைய இன்றைய திரையுலகமும் ரசிகர்களும் சேர்ந்து கொண்டாட போயினோம், சந்தோஷமாக கொண்டாட போயினோம், வரவேற்க போயினோம். நம்ம அந்த வரிசையில இருக்கக்கூடிய படங்கள் என்னன்றதை பார்க்கலாமா? அதாவது ஹேராம், அலைபாயுதே, கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். இந்த கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் இருக்கக்கூடிய படத்துல இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே ரொம்ப பெரிய அருமையாகவும் மக்களுடைய மனதை நீங்காத இடம் பிடிச்சிருக்குன்னு தான் அங்க சொல்லணும். அது போல குஷி படம், குஷி படத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு காட்சி அப்படின்றது இன்னைக்கும் மறக்க மாட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அந்த ஒரு திண்டுக்காகவே நிறைய ரசிகர்கள் இன்றைக்கும் இருக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை திரையுலகத்திற்கும் சரி ரசிகர்களுக்கும் ஏற்படுத்தி இருக்குன்னு தான் அங்க சொல்லணும். அது போல இன்னும் நிறைய படங்கள் இந்த இருபத்தைந்து கால வருடத்தை நிறைவா வந்து கொண்டாட போகுது. பிரியமானவளே, சிநேகிதியே, என்னவளே அப்படின்ற படங்களும் ஆஹ் இந்த ஒரு விழாவை கொண்டாட போகுது அப்படின்றது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுலயும் சிநேகிதி படம் இருக்குல்ல, அந்த சிநேகிதி படத்தை பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய மாதிரி காட்சிகள் கதாபாத்திரத்தை மாதிரியே எங்களுடைய ஆஹ் நட்பு வட்டாரம் அப்படின்றது உருவாகி இருக்கு அப்படின்றது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் உங்களுக்கு தெரியுமில்ல, கேப்டன் சார் வந்து இந்த உலகத்துல இல்லை அப்படின்னா கூட அவருடைய ரசிகர்கள், அவருடைய படத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய மக்கள் இன்றைய காலத்திலையும் இருக்கணும். அவர் இந்த உலகத்துல இல்லை அப்படின்னாலும் அவருடைய படங்கள் மூலமா அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அப்படின்றது ரொம்ப பெரிய சந்தோஷமாவும் இருக்கு, ரசிகர்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கு அப்படின்றது தான் சொல்லணும். தொடர்ந்து என்ன இருக்கக்கூடிய படங்கள் அப்படின்னு சொன்னா பார்த்தேன் ரசித்தேன், ஆஹ் ரிதம், என்னவளே, ஆஹ் தென்னாலி அப்படின்ற படங்களும் இந்த இருபத்தைந்து கால வருட நிறைவா கொண்டாட போறாங்க, வெகு விமர்சையா கொண்டாட போறாங்க அப்படின்றது எங்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி சினிமா ரசிகர்களுக்கும் திரையுலகத்திற்கும் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது அப்படின்றது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்குது அப்படின்றத நான் தெரிவித்துக் கொண்டு இன்னும் அடுத்த ஒரு தகவலோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த செக்மெண்ட் எல்லாம் நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
ஆமா, அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையோட அடுத்த வாரம் வேற ஏதாவது புது புது கண்டென்ட்டை எடுத்துக்கிட்டு வந்து உங்க எல்லாரையும் மீட் பண்றோம்.
ஆமா. And then Baba from Napa.
Bye bye from this Vijay மோகனா. Bye.
பத்தா மாமி நூர்.
கிட்டு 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 கிட்டு.